அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் பிரித்துல்லா அபாபாத். புனித குரான்ல மகத்தான ஒரு சூரா தான் சூரா யாஸின். பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த சூரா பார்க்காமலேயே ஓத தெரியும். அதே போல தொடர்ந்து ஓதக்கூடியவர்களும் உண்டு. சில நபர்கள் ஏதாவது ஒரு வேதனை வரும்போது நெய்யத்து வைத்து ஓதுவதுண்டு. அதே போல நெய்யத்து வைத்து ஓதி அதுவும் ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த சகோதரி ஓதுனாங்க. இந்த சகோதரியுடைய வயது முப்பத்தெட்டு வயது உண்டு. முப்பத்தெட்டு இருந்தாலும் கல்யாணம் என்பது முடியவில்லை. கல்யாணம் சரியாகாமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை. இந்த சகோதரிக்கு ஒரு எந்த ஒரு சகோதரரோ யாருமே கிடையாது. வயதான ஒரு உம்மாவும் வாப்பாவும் உண்டு. அந்த பெற்றோருக்கு ரொம்ப தாமதமாக பல வருடங்கள் கழித்து கிடைத்த ஒரு மகள் தான் இவங்க. ஆனால் போதுமான அழகு இருந்தாலும் ஒரு ஆரோக்கியம் கிடையாது. அது பார்க்கும் போதே அதை நமக்கு உணர முடியும். முதலில் யாருக்காக இருந்தாலும் சரி, மன சமாதானம் வேண்டும், மன நிம்மதி வேண்டும். அப்போதுதான் அழகு என்பது நம்மிடத்தில் அதிகரிக்கும். அதே போலவே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், நமது வீட்டில் உள்ளவர்களுடைய நிலை, அதெல்லாம் பொறுத்து தான் நமது முகத்தில் ஒரு அழகும் நமது உடம்பில் ஒரு ஆரோக்கியம் என்பது நம்மிடத்தில் இருக்கும். எவ்வளவு அழகு இல்லாத ஒரு நபருக்கும் வீட்டுடைய நிலையை பொறுத்து ஒரு ஆரோக்கியமான நிம்மதியான தாய் தந்தையாக இருந்தால் அதை பார்க்கும் போதே மனதிற்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு நிம்மதி. அதன் மூலமாகவே ஒரு அழகு நம்மிடத்தில் பார்க்க முடியும். இந்த சகோதரிக்கு ஒரு வயதான உம்மாவும் வாப்பாவும் உண்டு. ஆனால் உம்மா ஒரு நோயாளியாக வாழ்றாங்க. அதே போல் வாப்பா என்பது உடம்பு சரியில்லாத ஒரு நபர். இந்த சகோதரியுடைய படிப்பு ஏழாவது வகுப்பிலேயே முடித்து விட வேண்டிய ஒரு நிலை வந்தது. உம்மா தான் முதல்ல வேலைக்கு போய் கொண்டிருந்தாங்க. வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த சகோதரி எயிட் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருந்தாங்க. அந்த படிப்பை அங்கே வைத்து நிறுத்த வேண்டிய ஒரு விதி அவங்களுக்கு இருந்தது. காரணம், அந்த சகோதரியுடைய உம்மாவுக்கு வந்த ஹார்ட் அட்டாக். அதன் பின் அந்த தாய்க்கு வேலைக்கு போக முடியாத நிலை. உம்மா வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது பப்படம் தயார் செய்யும் வேலைக்கு இந்த சகோதரியும் தாய்க்கு கூடவே வேலைக்கு போய் கொண்டிருந்தாங்க. ஏழாவது வகுப்பு வர ஸ்கூல் மதரசா எதுவும் இல்லாத நேரத்தில் உம்மாவுக்கு கூடவே போவாங்க, தாய்க்கு உதவி செய்வாங்க. பப்படம் தயார் செய்யும் போது அதில் உள்ள அனைத்து வேலைகளையும் அந்த நபர் தான் செய்ய வேண்டும். ஒரு பத்து இருபது பெண்கள் சேர்ந்து செய்து வந்தாங்க. அப்படி செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் உம்மாவுடன் சேர்ந்து நானும் வேலைக்கு வேலைக்கு போனேன், வேலைகளை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு அந்த சகோதரி கூறினாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன தண்ணீர் கூட விழுந்துடக்கூடாது. அது கொஞ்சம் கடினமாகவே இருந்தது அந்த வேலைகள் எல்லாம். ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் அனைத்தையும் படித்து கொண்டேன். அந்த நேரத்தில் என்னுடைய உம்மாவுக்கு கூடயே இருந்து நல்ல உதவி செய்தேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலையும் அதே ஒரு விதியாகிவிடும் என்று நான் நினைத்து கூட பார்க்கல. அப்படி என்னுடைய உம்மா திடீரென்று படுக்கையில் ஆனபோது அந்த வேலைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை எனக்காக இருந்தது. ஆனால் உம்மா செய்த அளவுக்கு என்னால் செய்ய முடியவில்லை. காரணம், உம்மாவுக்கு நல்ல முறையில் அதை பரத்த தெரியும். அந்த பப்படம் பரத்துறது உம்மாவுக்கு ரொம்ப எளிதாக இருந்தது. ஒரு நபர் எவ்வளவு பப்படத்தை ரெடி பண்ணுறாங்களோ அதை காய வைத்து அதை பேக்கில் எவ்வளவு பப்படம் இப்போ அஞ்சோ பத்தோ அப்படி ரெடி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அங்கே ரூபாய் கிடைக்கும். அந்த பப்படத்தை பரத்தக்கூடிய நபர் தான் அதை வெயிலில் காய வைக்க வேண்டும். உம்மா பரத்தும் போது நான் கூட இருந்து உதவி செய்து கொண்டிருந்தேன். அதனால் அதிக பணம் எங்களுக்கு கிடைத்தது. நல்லா படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் என்னுடைய படிப்பை தொடர்ந்து என்னால் படிக்க முடியவில்லை. என்னுடைய விதி அப்படி இருந்தது. ஆனாலும் முயற்சிகளை எடுத்தேன். கிளாஸ்லையும் மதரசையிலையும் முதல் இடம் எனக்கு தான். என்னுடைய விதியின் காரணத்தால் சொந்தமாக பப்படம் பரத்தி டென்த்து டுவெல்த்து எல்லாவற்றையும் அந்த காலத்தில் நான் முடித்து விட்டேன். இப்பொழுது எனக்கு வயது முப்பத்தெட்டு. அந்த வயதில் தான் அந்த சகோதரி கல்யாணம் செய்திருக்கிறாங்க. காரணம், வீட்டின் அனைத்து சுமைகளும் இந்த சகோதரிக்கு தான். தாய் தந்தை இடையே அவர்களை அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல வேண்டும். அந்த நேரத்தில் பணம் போதாத நிலையாக இருக்கும். அப்படி இரவும் பகலுமாக வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி உணவு கூட சாப்பிட முடியாத ஒரு நிலை. ஏனென்றால் எப்பொழுதும் தன் தாய் தந்தைக்கு வேண்டியே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதனாலேயே அவங்களுடைய உடம்பை அவங்களுக்கு கவனிக்க முடியவில்லை. பார்ப்பதற்கு எலும்பும் தோலுமாக இருப்பாங்க. அதாவது பார்க்கும்போதே தெரியும், எலும்பெல்லாம் வெளியே தெரியக்கூடிய ஒரு நிலை, ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு நிலை. நோய் பட்ட நபர் எப்படி இருப்பாங்களோ அதே போலேயே பார்ப்பதற்கு இருப்பாங்க. கூட இருந்தவர்களுக்கு எல்லாமே கல்யாணம் முடிந்தது. இந்த சகோதரிக்கு நிறைய வரன் வந்தது. ஆனால் யாருக்குமே பிடிக்கவில்லை. நிறைய வரன் வந்தாலும் யாருக்குமே இந்த சகோதரியை பிடிக்கவில்லை. அதனாலேயே கல்யாணம் என்கிற ஒரு சிந்தனையே அவங்களது மனதிலிருந்து போய்விட்டது. உம்மா வாப்பா அவர்களை பார்த்து அவர்களுடனே இருக்கலாம் அப்படின்னு முடிவு செய்துட்டாங்க. முதலில் கூட இருந்தவர்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிந்த போது அதிக நாள் அதை பார்த்து பார்த்து அழுதாங்க. அதன்பின் இவர்களுக்கு வயதாக ஆக அது பழகிவிட்டது. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த சகோதரிக்கு அவர்கள் யாரையும் பார்க்க விரும்பவில்லை. அது பொறாமை இல்லை, அது அவர்களுக்கே ஒரு ஒரு மனதிற்கு வேதனையாக இருந்தது. எங்கே போனாலும் கேள்வி, ஏன் கல்யாணம் ஆகவில்லை என்று. ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் ஆன பிறகும் அதையே கேட்கும்போது அவங்களுக்கு நல்ல வேதனையாக இருந்தது. மரண வீட்டிற்கு கூட போவதை தவிர்த்து கொண்டாங்க. காரணம், நிறைய கேலி கிண்டல் பரிதாப பார்வை எல்லாமே இருந்தது. ஆனால் கூட இருந்தவர்கள், வீட்டு பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அதிகமாக பணம் விஷயத்தில் சிறிது சிறிதாக உதவி செய்து கொடுத்தாங்க. இவ்வளவு கஷ்டத்திலும் இவ்வளவு ஒரு வேதனையிலும் அவர்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கை, அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று. நல்லா குரான் ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்பொழுதும் குரானை எடுத்து ஓதுவாங்க. அந்த நேரத்தில் தான் அன்றைய தினத்தில் ஒரு பயான் கேட்குறாங்க. அந்த சகோதரி அந்த பயான் கேட்டபோது அதில் கூறியிருந்தது, முன்னூற்றி பதிமூணு யாசின் பதரிங்களுக்கு வேண்டி, அதாவது சஹாபாக்களுக்கு வேண்டி நீங்கள் ஓதுங்கள், அதை அவர்களுக்கு ஹதியாவாக கொடுங்கள், அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள், உங்களுடைய தேவையை நெய்யத்தாக வைத்து முன்னூற்றி பதிமூணு யாசின் நீங்கள் ஓதுங்கள், அதை இறைவனத்தில் இறைவா ஹதியாவாக இதை நீ அவர்களுடைய அவர்களுக்கு நீ சேர்ப்பாயாக ரப்பே அப்படின்னு நீங்கள் நெய்யத்து வைத்து உங்களுடைய காரியத்தை நெய்யத்து வைத்து ஓதுங்கள் அப்படின்னு ஒரு பயான் கேட்குறாங்க. எவ்வளவு நாளில் ஓத முடியுமோ அப்படி ஓதி பூர்த்தி செய்தால் போதுமானது. இனி அது எவ்வளவு ஒரு கடுமையான நோயாக இருந்தாலும் அதற்கு வேண்டி நீங்கள் ஓதலாம் அப்படின்னு அந்த பயானில் சொல்கிறாங்க. அதே போல் கடுமையான கடன் சுமையில் இருந்தால் அந்த கடனுக்கு நெய்யத்து வைத்து நீங்கள் ஓதுங்கள் அப்படின்னு இந்த ஒரு பயானை கேட்கும்போது அந்த சகோதரியுடைய மனதிற்குள் ஒரு நம்பிக்கை வருகிறது.
எப்படியானாலும் இதை நாம் ஓதி முடிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியும் அவர்களிடத்தில் வருகிறது. சுன்னத்து நோன்பு அதிகமாக வைப்பாங்க அவங்க. அந்த நேரத்தில் தான் இந்த பயான் கேட்டு நிறைய அனுபவங்கள், பலருடைய தேவைகளும் பூர்த்தியானது அப்படின்னு அந்த பயான் மூலமாக புரிந்து கொண்டாங்க. அந்த நேரத்தில் இந்த சகோதரி மனதில் உள்ள அந்த ஆசை, எனக்கு சொந்தமாக ஒரு பப்பட பிஸ்னஸ் எனக்கு ஆரம்பிக்க வேண்டும். இந்த பப்பட தொழில் செய்யக்கூடிய அந்த நபர் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் மனிதர். அதாவது அந்த சகோதரி வேலை பார்க்கக்கூடிய அந்த ஓனர், அந்த பிஸ்னஸ் மூலமாக அவங்களுக்கு நிறைய வருமானம் வருகிறது. அதன் மூலமாக அவர் தீனிலும் சிறந்தவர், சதக்கா கொடுக்குறாங்க. அப்படி எல்லாவற்றிலும் அவர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். அதை அவங்களுக்கு தெரியும், அந்த சகோதரிக்கு தெரியும். அது அந்த ஓனருக்கு வீடு உண்டு, கார் உண்டு, அப்படி எல்லா வசதிகளும் உண்டு. எல்லாமே இந்த ஒரு பப்படம் பிஸ்னஸ் அந்த ஒரு இதில் தான். அப்போ இவர்களுக்கும் ஒரு ஆசை, இந்த சகோதரிக்கும் ஒரு ஆசை, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கும் கொஞ்சம் ஓய்வெடுத்து உட்கார்ந்து வேலை பார்க்கணும். ஏன்னா இரவும் பகலுமாக இத்தனை வருடம் செய்து செய்து ரொம்ப தளர்ந்து விட்டாங்க. மனதில் ஒரு ஆசை, ஆனாலும் ஒரு கேள்வி, என்ன வாய்ப்பு இருக்கிறது, எனக்கெல்லாம் யார் இருக்கா ஒன்று உதவுவதற்கு? ஆனாலும் இப்போது சொந்தமாக ஒரு பப்பட பிஸ்னஸ் எப்படி நான் ஆரம்பிப்பது, எப்படி தொடங்குவது, நான் யாரிடம் போவது அப்படின்னு பல கேள்விகள் அவங்களுக்குள்ளே. அவங்களுக்கு தோன்றியது, ரப்புக்கு எதுவுமே முடியும், நான் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் நெய்யத்து வைத்து ஹதியாவாக நாம் யாசினை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்வோம் அப்படின்னு அந்த பயானில் கேட்டது அவர்களுக்கு மனதில் வந்தது. அந்த பயானில் சொன்னது போலேயே நாம் நெய்யத்து வைத்து ஓத ஆரம்பித்து விடுவோம், தொடங்குவோம் அப்படின்னு முடிவு செய்தாங்க. நெய்யத்து வைத்து ஓத ஆரம்பித்தாங்க. அதில் அவங்க இரண்டு தேவை அல்லாஹு தாலாவிடத்தில் கூறி துவா செய்தாங்க. அதில் ஒன்று, ஒரு கல்யாணம் நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இரண்டாவது, தொண்ணூற்றொன்பது சதவீதம் அவர்களுடைய மனதில் கல்யாணம் நடக்காது அப்படின்னு ஒரு உறுதி. அதை பெரிய அளவில் அவங்க கேட்கலனாலும் எப்படியாவது இந்த பிஸ்னஸ் எனக்கு வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அந்த ஆர்வம் மனதில் ஒரு ஏக்கமாகிவிட்டது. காரணம், இத்தனை வருடமாக பப்படத்துக்கு கூட தான் அவங்களுடைய வாழ்க்கை. அந்த சகோதரி அந்த நேரத்தில் பார்க்கும்போது ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அந்த பப்பட பொடியாகவே இருக்கும். அதை நினைத்து நினைத்து உம்மாவுக்கு எல்லாம் ரொம்ப வேதனை. மகளுடைய காரியத்தை யோசிக்கும் போது, காரணம் ஒரே ஒரு மகள் தான், இந்த மகளுக்கு இந்த ஒரு நிலை, அப்போ இனி என்னுடைய காலத்திற்கு பிறகு என்னுடைய மகளுக்கு யார் இருக்கிறா அப்படின்னு நினைத்து நினைத்து அதிக வேதனை அந்த தாய்க்கும் தந்தைக்கும். அப்படி இருந்த அந்த நேரத்தில் தான் இந்த யாசின் ஓத தொடங்கினாங்க. உம்மாட்ட சொன்னாங்க, எனக்கு இப்படி ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கிறது. அதற்கு உம்மா கூறியது, நீ என்ன சொல்கிற, அதெல்லாம் நமக்கு உள்ளது கிடையாது, அந்த விதியெல்லாம் நமக்கு கிடையாது, அதெல்லாம் பணக்காரர்களுக்கு உள்ளது, தேவையில்லாமல் எதுவும் நீ ஆசைப்படாத அப்படின்னு. ஆனால் அந்த சகோதரிக்கு தெரியும், அவருடைய அந்த பிஸ்னஸ், அவர் செல்லக்கூடிய அந்த அந்த பப்பட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த நபர் எப்படி அதை ஆரம்பித்தாங்க, ஒய்ஃபுடைய கையில் இருந்த ஒரு மோதிரத்தை விற்று அப்படி தான் அவர் அதை தொடங்கினார். அந்த விஷயம் பற்றியும் அந்த பப்படத்தினுடைய எல்லா விஷயங்களும் அதனுடைய ஃபுல் ஏபிசிடி எல்லாமே அந்த சகோதரிக்கு தெரியும். அதில் என்னென்ன விஷயம், என்ன செய்ய வேண்டும், எப்படி முன்னேறுவது, அதெல்லாம் அந்த சகோதரிக்கு தெரியும். உம்மாவும் சம்மதம் கொடுத்தாங்க. ஒரு உம்மாவுடைய சம்மதமும் அவங்களுடைய ஒரு பொருத்தமும் எல்லா விஷயத்திற்கும் நம்ம தே நமக்கு தேவை. அப்படி தினமும் இந்த சகோதரி யாசின் ஓத ஆரம்பித்தாங்க. எவ்வளவு முடியுமோ ஐந்து யாசின், மூன்று யாசின் அப்படி ஓதுனாங்க. சில நாட்கள் அவர்களுக்கு அதிகமாக ஓத முடிந்தது. எப்படியோ ஓதி முடிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியும் ஒரு நம்பிக்கையும் அவர்களிடத்தில் இருந்தது.
ஆனால் சில நாட்கள் வேலை காரணத்தால் ஓத முடியவில்லை. கடைசி ஓதி முடித்து விட்டு தான் வேறு என்ன வேலைனாலும் செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தோடன் அவங்களுடைய பல நாட்கள் மாதங்களாகி அதை ஓதி முடித்து விட்டாங்க. அந்த நேரத்தில் அப்படி ஒரு மாதங்களாய் ஓதி முடித்து ஒரு வாரமோ இரண்டு வாரமோ கழித்து ஒரு ஃபோன் வந்தது அந்த சகோதரியுடைய உம்மாவுக்கு. ஃபோன் பண்ணினது அந்த பப்பட பிஸ்னஸ் அந்த ஓனர் தான். நீங்கள் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, நல்ல ஒரு வரன் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டவுடன் அந்த தாய்க்கு அதிக சந்தோஷம். ஏனென்றால் இத்தனை வருடமாக ஒரு கல்யாணம் ஆகாமல் எதுவுமே நடக்க போகுதோ இல்லையோ, ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ஒரு சந்தோஷம். முழுவதுமாக விசாரித்தாங்க வரனை பற்றி. அப்போ முதல் மனைவி ஏதோ ஒரு நோயால் மறந்து விட்டாங்க, ஆனால் பிள்ளைகள் எதுவும் கிடையாது. இந்த நபரும் அந்த வரனும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். ஏனென்றால் இரண்டு பேருமே அந்த பப்பட பிஸ்னஸ் தான். அப்போ இதையெல்லாம் கேட்டவுடன் உம்மா சொன்னாங்க, சரி நான் என்னுடைய மகளிடம் தெரிவிக்கிறேன், ஏனென்றால் அவள் தான் இதற்கு ஒரு பதிலை கூற வேண்டும் என்று. மாலையில் மகள் வீட்டுக்கு வந்தோடனே விஷயத்தை சொன்னாங்க. இப்படி ஒரு உனக்கு ஓனர் ஃபோன் பண்ணாங்க, இப்படி ஒரு விஷயம் சொன்னாங்க, அப்புறம் வரனுடைய டீட்டெயில்ஸ், இப்படி கல்யாணம் ஆனதும் குழந்தைகள் எதுவும் கிடையாது, அவங்களுடைய வேலை விஷயங்கள். இதை கேட்டபோது இந்த சகோதரிக்கு, ஏனென்றால் இத்தனை வருடமாக அவங்க போராடுகிறாங்க, ஒரு சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் இவளை பார்த்த ஒரு நபர் தான், ஒரு சந்தோஷம். எனக்கு இன்னியாவது அல்லாஹ் நல்ல ஒரு இது தருவானா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆர்வம். அப்போ அதுவும் ஒரு பப்பட பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டும்போது மனதில் அதிக ஒரு சந்தோஷமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினாள். அந்த வகையில் அந்த கல்யாண பேச்சுகள் எல்லாம் நடந்து கல்யாணமும் முடிந்தது. கல்யாணம் முடிந்து அந்த நபர் நல்ல ஒரு தீனிலும் சரி அவரும் சரி நல்ல சிறந்த ஒரு மனிதராக இருந்தார். எப்படி பார்த்தாலும் கணவர் வந்து அந்த ஒரு பிஸ்னஸில் இருக்கும்போது அந்த ஒரு பிஸ்னஸ் இந்த சகோதரிக்கும் சொந்தமானது தானே. ஆனாலும் அவர் கூறினார், உனக்கென்று ஒரு ஆசை இருக்கிறது, அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு சொல்லி சின்ன முறையில் ஒரு பிஸ்னஸையும் ஆரம்பித்து கொடுத்தாங்க. கல்யாணமாகி இரண்டு மாதங்கள்ல அவர்களுக்கு அழகிய ஒரு குழந்தையும் பிறந்தது. சின்னதாக ஒரு பிஸ்னஸையும் ஆரம்பித்தாங்க. இந்த இவ இந்த சகோதரியுடைய கணவர் இந்த சகோதரியுடைய உம்மாவை பாப்பாவையும் நல்ல முறையில் கவனித்தாங்க. அவர்களுக்கு செய்ய வேண்டியதை ஒரு மகளாக இந்த சகோதரி செய்ததை விடையும் இன்னும் அதிகமாக பல விஷயங்களையும் செய்து கொடுத்தாங்க. மனதிற்கு அதிக சந்தோஷம் இந்த சகோதரிக்கு. வாழ்க்கையில் பட்ட அந்த வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. இந்த சகோதரி நல்லா சாப்பிட்டெடுத்து இப்போ பார்ப்பதற்கும் நல்ல அழகிய தோற்றத்துடன் நல்ல விதத்தில் இருக்கிறாங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு குழந்தை பிறந்தது. அவர்களுடைய தேவை எதை நெய்யத்தா வைத்து ஓதுனாங்களோ அதே போல் ஒரு பிஸ்னஸும் ஆரம்பித்து விட்டாங்க. இவங்களுக்கு எல்லா விஷயம் தெரிந்ததுனால அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இறைவனின் அற்புதங்கள். இறைவன் அற்புதங்கள் செய்யக்கூடியவன். எந்த வகையில் நமக்கு உதவிகள் வரும், எந்த வழியில் நம்ம முன்னேற போகிறோம் அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளும் கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் தான் இவையெல்லாம். அந்த யாசின் ஓதி பூர்த்தி செய்த போது அவங்களுடைய வாழ்க்கையில் உருவான ஒரு அற் அனுபவமும் ஒரு அற்புதம் தான் இது. அப்போ இந்த ஒரு யாசின் பத்ரீங்களுடைய பேரில் யார் எங்கே சிரமப்பட்டு நிற்கிறீங்களோ, அது நோயாக இருக்கலாம், அல்லது கடனாக இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை கிடைக்க வேண்டியாக இருக்கலாம், எதற்கு வேண்டியாக இருந்தாலும் சரி, முன்னூற்றி பதிமூணு யாசின் சஹாபாக்களுக்கு வேண்டி ஓதி அது ஹதியாவாக அவர்களுக்கு அனுப்புங்கள். அல்லாஹு தாலாவிடத்தில் உங்களுடைய மனதில் உங்களது தேவையை நெய்யத்தாக வைத்துக்கொண்டு நான் ஓதுகின்ற இந்த யாசின் அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு ஹதியாவாக நான் ஓதுகின்றேன், நீ அவர்களுக்கு இதை சேர்ப்பாயாக ரப்பே என்று இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள். உங்களது தேவை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் அதிக சோதனைகள் இருக்கும். சோதனைகள் இல்லாத மனிதர்களாக யாருமே கிடையாது இந்த துனியாவில். அப்போ நாம் செய்ய வேண்டியது, ஏதாவது ஒரு பிரச்சனையும் வேதனையும் துக்கமும் வரும்போது அந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ரப்பு எனக்கு தந்த சோதனை. இறைவனுக்கு அதிகமாக பிடிக்கக்கூடிய ஒரு நபரை தான், அந்த அடியானை தான் அல்லாஹு தாலா அதிகமாக சோதிப்பான். எவ்வளோ பேர் இருக்காங்க என்னைக்குமே நரகத்தில் உள்ள ஒரு வேதனையை போல் அவர்களுடைய வாழ்க்கையில் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் வெளிவருவதற்கு யாராவது உதவ மாட்டாங்களா, ஒரு கை நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க எவ்வளோ பேர் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் யாசின் சூறாவை நேர்ச்சையாக வைத்து ஓதுங்கள். அப்படி யாசின் சூறாவை நெய்யத்தாக வைத்து ஓதிய பின் உங்களோட தேவை பூர்த்தியாகி கிடைத்தால் அதன் பின் அந்த சூறாவை நீங்க ஓதாம என்னுடைய காரியம் நிறைவேறிவிட்டதே அப்படின்னு விட்டுவிடக்கூடாது. காரணம், யாசின் வழக்கமா ஓதி வரக்கூடிய அந்த அடியானுக்கு முசீபத் என்பது ஏற்படாது. தரித்திரம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஓடிவிடும். பாவங்களை எல்லாம் இறைவன் பொறுத்து தருவான். யாசின் பற்றியுள்ள வீடியோ பல வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்னும் நான் இங்கே யாசினுடைய சிறப்பை சொல்லும்போது இன்னும் வீடியோட லெங்க்த்து அதிகமாகும். இனி சிலருக்கு அது அதிக பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு சம்பவத்தை இருக்கிறது, சிலர் சொல்லக்கூடியது சுருக்கி சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ நான் இதை சொல்லும்போது இதை முழுவதுமாக ஒவ்வொரு விஷயமா சொல்லும்போது தான் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், உங்களுக்கு புரியும் என்ன விஷயம் நடந்தது, அதை ஓதி அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, அதை ஓதி வெற்றி அடைந்த விஷயங்கள். அதே இதில் ஒரு சகோதரி இருந்தால் அவள் கஷ்டம் ரொம்ப அனுபவித்த போது இந்த யாசின் சூறாவை ஓதினால் அவள் வாழ்க்கையில் வெற்றி அடைந்தாள் அப்படின்னு சொல்லும்போது அதை உங்களுக்கு ஓதுவதற்கு எந்த ஒரு ஆர்வமும் இருக்காது, ஒரு நம்பிக்கை வராது. ஆனால் சிலர் சொல்லக்கூடிய விஷயம், சகோதரியே இந்த சம்பவங்களை கேட்கும்போது எங்களுடைய மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது அப்படின்னு கமெண்ட் அனுப்புறாங்க. இனி நேரம் இல்லாதவர்கள் முக்கியமான விஷயத்தை பார்த்து விட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஆனாலும் நிறைய பேர் கமெண்ட் அனுப்பியிருக்காங்க, சகோதரி நாங்கள் இந்த திக்ரை எல்லாம் ஓதி எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்தது, நிறைய விஷயங்கள் நாங்கள் அறியாமலே செய்திருந்தோம், இமீபத்து நெமீபத்து அதாவது புறம் பேசுவது அதையெல்லாம் தெரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அதையெல்லாம் நாங்கள் மாற்றிவிட்டோம். நாம் இஸ்லாத்தின் விஷயங்களை அதிக அதிக கேட்க கேட்க நாம் தவறுகளிலிருந்து சிறிது சிறிதாக விலகி விடுவோம். நமக்கு நமது அந்த இஸ்லாமுடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக அதில் நுழைந்து விடுவோம். எவ்வளவோ நேரம் சீரியல்களை பார்க்க தாராளமாக மணிக்கூர் செலவு செய்யாங்க. ஆனால் இந்த இஸ்லாத்துடைய விஷயங்களை சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறது சிலருக்கு. அவர்களெல்லாம் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி விடுங்க. நான் யாரையுமே கட்டாயப்படுத்த விட்டு கட்டாயப்படுத்தலை. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்பதால் இந்த துனியாவிலும் சரி நாளை ஆகிரத்திலும் சரி வெற்றி உங்களுக்கு தான். யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். நம்ம பதர் போரில் கலந்து கொண்ட அந்த சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூணு பேர், அவர்களுக்கு இறைவா நான் யாசின் ஓதி ஹதியாவாக அனுப்புகிறேன் ரப்பே, நீ என்னுடைய இந்த தேவையினை பூர்த்தி செய்து தா என்று அல்லாவிடத்தில் நீங்கள் கேட்கிறீர்கள். நீங்கள் யாசின் ஓதி ஹதியாவாக அனுப்புகிறீர்கள்.
கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியான விஷயம், உங்களுடைய தாங்க முடியாத அந்த வேதனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லும். உங்களுடைய தேவைகள் என்பது பூர்த்தியாகும். ஆனால் எந்த ஒரு அமல் செய்யும் போதும் அல்லாஹு தாலாவிடத்தில் அதை செய்துவிட்டு ஆத்மார்த்தமாக இருந்து துவா செய்ய வேண்டும். பின்பு நம்பிக்கையோடு செய்யுங்கள், இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்று. அப்போ இன்றைய தினத்திலே நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். பத்ரீங்கள் அவங்களுடைய பேரில் ஒரு முன்னூற்றி பதிமூணு யாசின் ஓதுவதற்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் அதற்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அது கடுமையான நோயாக இருந்தாலும் அல்லது கடனாக இருந்தாலும் எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும், ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஆசை அல்ல மற்றொருவருக்கு இருக்கக்கூடியது. ஹலாலான ஹயரான ஆசைகளுக்கு வேண்டி நீங்கள் ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.